Hello viewers, ரொம்ப welcome to Vijay Talks and welcome to another video. நம்ம நேற்று தான் பார்த்தோம், 2024உடைய நம்பர் 1 இடத்துல கோட் படம் தான் வந்து நின்று சாதனை பண்ணியிருக்கு. இந்த வருஷமும் கலெக்ஷனில் விஜய் அவர்கள் தான் வசூல் பண்ணியிருக்காரு அப்படின்றத பார்த்தோம். பட் அது இல்லை, உண்மை இல்லை, அது பொய் அப்படின்ற மாதிரி பல விமர்சனங்களை, பல எப்படி சொல்கிறது, சிஜி ஒர்க்கை மாற்றி இடத்த இங்கேருந்து அங்கே தூக்கி போட்டு, அங்கேருந்து இங்கே தூக்கி போட்டு நிறைய வேலைகளை ஒரு கூட்டம் பண்ணிகிட்டு இருக்கு. அதில் பாதி பேர் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் ப்ரொஃபைலை வச்சுட்டு பண்ணிகிட்டு இருப்பாங்க, மீதி பேர் அஜித் ப்ரொஃபைலை வச்சு பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பிரச்சனை உண்டு பண்ணுறதுக்கு. சரி, அப்படிலாம் இருந்துட்டு போட்டதெல்லாம். பட் ஆனால் இந்த வருஷம் உண்மையாலுமே தளபதிக்கு 2024 எல்லா இடத்துலையுமே சக்ஸஸ் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா திரைத்துறை சார்ந்தது, ஒன்று வந்து நம்ம அரசியல் துறை சார்ந்தது. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். என்னுடைய சேனல் நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. ஓகே, சாரி, நேற்று சொன்ன மாதிரி தான் சளி இன்னும் விட்டு பாடலை, அதோட தான் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, இப்போ 2024உடைய நமக்கு முதல் சக்ஸஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து அரசியல் களத்தில் தளபதி அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சது. ஓகேங்களா? பிப்ரவரி மாதம், இந்த வருடம் தான் பிப்ரவரி மாதம் கட்சியை வந்து அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணார் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னும் போது. அதை நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ணாலும் கிண்டல் பண்ணாலும், என்ன Twitter இல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு ட்ரோல் பண்ணாலும், இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகம் தான் அரசியலை நிர்ணயிக்கிற ஒரு இடத்துல இருக்குது. அந்த அளவுக்கு தளபதி இந்த within short span of time அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஒரு 10 மாதத்துக்குள்ளே அதை வந்து வெற்றிகரமாக செஞ்சு வச்சுருக்காரு. ஸோ அது என்ன அப்படின்னு நம்ம கடைசியில் பார்ப்போம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் திரைத்துறையில் நம்ம எல்லாருமே கொண்டாடிய ஒரு படம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரீ ரிலீஸ் படங்களில் என்னென்னமோ படங்கள் ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் நம்பர் 1 வசூலை அடைச்சது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தளபதியுடைய கில்லி படம். கிட்டத்தட்ட அந்த படம் ரிலீஸ் பண்ண அந்த காலகட்டத்தில் எடுத்த வசூலை அதை விட கொஞ்சம் அதிகமாகவே பீட் பண்ணிருச்சு இந்த காலகட்டத்தில் அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஒரு ரீ ரிலீஸ் படம் கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாரங்களுக்கு மேலே ஒரு தேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுது அப்படின்னா அது only one and only hero, அது யாருன்னா நம்ம தளபதி மட்டும்தான் நடக்கும். அப்படி ஒரு சம்பவத்தை நம்ம எல்லாருமே பார்த்தோம், என்ஜாய் பண்ணோம். ஸோ இது வந்து வேறு என்னமோ படம் ரிலீஸ் பண்ணி பார்த்தாங்க, தளபதி படம் ரிலீஸ் பண்ணி பார்த்தாங்க. அதற்கப்புறமா வந்து அஜித் அவர்களுடைய 2 படம் ஒரே நாளில் ரிலீஸ் பண்ணி பார்த்தாங்க. எதுக்குமே பாசிபிலிட்டிஸ் இல்லை. எல்லாம் வந்த நாளில் அடுத்த நாளே தேட்டரை விட்டு தூக்கிட்டாங்க. பட் தளபதியுடைய கில்லி படம் மட்டும்தான் வச்சு நின்று செஞ்சது. ஸோ அதற்கப்புறமா எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல், எக்ஸ்பெக்டேஷனே கொடுக்காம ரொம்ப சட்டிலாக போயிட்டு இருந்துட்டு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஜஸ்ட் ஒரு 1 வீக்கு முன்னாடி தான் படத்துடைய ப்ரொமோஷன்ஸ் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து வெங்கட் பிரபுவும் அர்ச்சனா கல்பாத்தின் அவர்களும் செய்ய ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த படத்து கோட் படத்துடைய எதிர்பார்ப்பு சும்மா பகீர்னு எகிரிடுச்சு.
ஓகேங்களா? பட் இந்த கோட் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி, இல்லை ரிலீஸ் ஆகி உடனே அந்த மாதத்துலேயே மாநாடு வைக்கிறத ஒரு பிளான்லாம் இருந்துச்சு. பட் அந்த மாநாட்டுக்கான பிரச்சனைகள் என்ன அப்படின்றது தெரியும். இருந்தாலும் கோட் படம் செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஆகி அந்த படம் இன்னைக்கு இந்த வருடத்தின் முதல் வசூலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யுனைடெட் ஃபிலிம் டிஸ்ட்ரிபியூஷன் அசோசியேஷன் சொல்லிட்டு ஒரு அசோசியேஷன் இருக்குது. அது வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் கொடுக்கப்படுற ரிப்போர்ட்டை வச்சு அவங்க வந்து அதை வரையறை பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கோட் இருக்குது, அப்புறம் அமரன் இருக்குது, அப்புறம் வேட்டையன் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு 2 படம் வருது. இது அப்படியே என்ன பண்ணுறாங்கன்னா, திருப்பி அவங்க ஆளுங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இடத்துல வேட்டையன் இந்த இடத்துல தூக்கி கோட்டை போட்டுவிட்டு அதை வேட்டையனை தூக்கி ஃபஸ்ட்டில் போட்டுடுறாங்க. ஸோ எதுக்குடா உங்களுக்கு இந்த ஈன பொழப்பு? படம் ஓடலை, ஃபெயிலியர்னா ஃபெயிலியர்னு ஒத்துக்குங்க. இப்போ யார் என்ன பண்ண போகிறா? நாங்கள் அரசியலுக்கு வந்துட்டோம், நீங்கள் எதுக்கு இன்னும் அசிங்கம் பிடிச்ச மாதிரி நம்பர் 1 அவர் தான், நம்பர் 2 நம்பர் 1ஆக வச்சுக்க, யார் வேண்டாம்னா நம்பர் 2 2வாக கூட இருங்க, நம்பர் 3யாக இருங்க, எங்களுக்கு வேண்டாம்னா நாங்கள் அரசியலுக்கு வந்துட்டோம். ஆனால் அது இந்த புரிதல் இல்லாமல் இன்னமும் அந்த ரஜினி விஜய், விஜய் அஜித் இந்த மாதிரி ஒரு ஃபேன் வார் சண்டை உருக்கணும் அப்படின்றதுக்காகவே அது அரசியல் கட்சிகள் பண்ணுறது, முக்கியமாக திமுக கட்சி பண்ணுது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். பட் என்ன தான் பண்ணினாலும் அரசியலில் நாங்கள் தான் கிங்கு அப்படின்ற மாதிரி தளபதி அவர்கள் ஒரே ஒரு மாநாடு தான். நீ இடம் கொடுக்கல, திருச்சியில் பார்த்தவங்க கொடுக்கல, கோயம்புத்தூரில் பார்த்தவங்க கொடுக்கல, மதுரையில் பார்த்தவங்க கொடுக்கல, விடு, நீ கொடுக்க வேண்டாம். ஒட்டு மொத்தமாக ஒரு கிராமம் இருக்குது, அந்த கிராமத்தில் ஊரில் இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து கொடுத்தா நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 21 பேர் சேர்ந்து கொடுத்த அந்த நிலம்தான் இந்த அக்டோபர் 27ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு மிக பிரம்மாண்டமாக மிகப்பெரிய லெவலில் நடந்ததுக்கு முக்கிய காரணமே. அவங்க இல்லைன்னா அஃப்கோர்ஸ் அது ஒன்றுமே கிடையாது. அதற்கு அவர்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதை எல்லாமே தளபதி அவர்கள் செஞ்சுட்டாரு, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் அந்த மாதிரி ஒரு மாநாடை இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் பார்த்துருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாநாட்டுக்கு தளபதி அவர்கள் வந்து வயதானவர்கள் வராதிங்க, குழந்தைகள் வராதிங்க, அப்புறமா வந்து முடியாமல் இருக்கவங்க வராதிங்க அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைக்கில் வராதிங்க, முடிஞ்சால் மட்டும் வாங்க, பக்கத்தில் இருக்கவங்க மட்டும் வாங்கன்னு இவ்வளோ சொல்லியும் கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் பேர் அந்த மாநாட்டுக்கு வந்து தன்னார்வமாக வந்து நின்னது ஒவ்வொரு அரசியல்வாதியும் வயிற்றுலையும் புளியை கரைச்சிச்சின்னு சொன்னால் அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அந்த அளவுக்கு அது ஒரு சம்பவம். அதுவும் மாநாட்டுக்கெல்லாம் மத்தியானத்துக்கு மேலே தான் வந்து அவங்களுடைய கட்சியை சார்ந்தவங்க வருவாங்க. ஆனால் விடிய காலையில் 4 மணிக்கே, 3 மணிக்கே, 5 மணிக்கே வந்து மாநாட்டு திடலில் ஏறி உக்காந்தது, அங்கேருந்து அப்பத்துலேருந்து சாயந்தரம் அந்த ப்ரோக்ராம் நடக்கிற வரைக்கும் காற்று கிடந்ததெல்லாம் வந்து அது ஒன்லி it's happen to தளபதி மட்டும்தான். ஸோ வேறு எந்த ஒரு நடிகருக்குமே இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஸோ அப்படி ஒரு அன்பை வந்து சம்பாரித்து வச்சுருக்கிறது தான் தளபதி. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது அரசியலில் இவரெல்லாம் அவர் கற்றுக்கூட்டி Twitter இல் அரசியல் பண்ணுறாரு, இவருக்கு பேச தெரியாது, இவருக்கு வந்து அரசியலை பற்றி என்ன தெரியும்னு எந்தெந்த இத்து போன நாதாரி கேட்டானோ அத்தனை பேருக்கும் செருப்படி கொடுக்குற மாதிரி ஒரு 45 மினிட் ஸ்பீச்சில் கிளி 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 கிழிச்சாப்புல.
நாம எல்லாருமே ஒண்ணுதான், நாம எல்லாருமே சமம் தான். அதனால என் நெஞ்சில் குடியிருக்கும் ஒட்டு மொத்தமானவங்க எல்லாரும், ஒட்டு மொத்தமானவங்க எல்லாரும் என்னோட உயிர் வணக்கங்கள், என்னோட உயிர் வணக்கம்.
இது அரசியலில் 2024 வச்ச ஒரு செக்கு. அதுக்கப்புறமா இன்னொரு செக்கை ஒன்று வச்சாரு பாருங்க. இன்னைக்கு அத்தனை பயலுகளும் அம்பேத்கர் கையில் பிடிச்சி திரியிறாங்க. அதுக்கு யார் காரணம்னு பார்த்தோம்னா விஜய் அவர்கள் தான். இத்தனை வருடமாக திருமாவளவன் அவர்கள் அம்பேத்கரை வந்து கொள்கை தலைவனாக ஏற்றுக்கிட்டு இருந்தாலும் எங்கேயுமே பெரிய அளவில் தெரியப்படாத, பேசப்படாத, அறியப்படாத, அவருடைய கருத்து வந்து யாருமே அதை வந்து மைண்ட் கூட பண்ணாத ஒரு இடத்துல இருந்தவ இன்னைக்கு ஒட்டுமொத்த பேரும் அம்பேத்கரை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பெரியார் அவர்களுடைய 51வது நாள் நினைவு தினம் நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் போது, பெரியாருக்கு மரியாதை செலுத்துகிற விதமாக ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பெரியாரை பற்றின விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அவர் நல்லவரோ கெட்டவரோ, அவருக்கு சில விஷயங்கள் பிடிக்கும், சில விஷயங்கள் பிடிக்காது. அஃப்கோர்ஸ் தளபதி சொன்ன மாதிரி பெரியாருடைய என்ன கொள்கை, கடவுள் இல்லை அப்படின்ற அந்த கொள்கையை நான் விட்டுறேன், மற்றது நல்ல கொள்கைகளை எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி அவர் செய்கிற ஒவ்வொரு விஷயம்தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கள எல்லா அரசியல்வாதியும் ஃபாலோ பண்ண வச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு இடத்துல அரசியல்வாதியாக தன்னை 100% ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஸோ அதுவும் 2024 நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஸோ ஒட்டுமொத்தமாக இப்போ திரைத்துறையில் பார்த்தீங்கன்னாலும் கோட் படம் வந்து மிகப்பெரிய வெற்றின்னு சொன்னாலுமே கூட பல பேர் என்னெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அது வெற்றி இல்லை, அது கிடையாதுன்னு. பட் இதை வந்து ஒரு சில பேர் தேட்டர் ஓனர்ஸ் வந்து வாயிலே சொல்லும்போது நமக்கு அதை கேட்கும்போது இன்னும் சந்தோஷமாக இருக்கும். அதையும் எப்படி கேட்டுருவோம்.
ரப்பர் பந்து லாபமா, கோட் லாபமா?
ரப்பர் பந்து தான் லாபம்.
இல்ல, ரெண்டுமே லாபம் தான். நீங்க அது எப்படி லாபம் இல்லைன்னு சொல்ல முடியும்?
இல்ல, லாபத்துக்கு இல்லை சார், பர்சன்டேஜ் ஆஃப்
கோட்டும் லாபம் தான், ரப்பர் பந்து லாபம். ஆர்ஓஐ நீங்க சொல்றீங்க, பட் அது ரிஸ்க் இருக்குல்ல. இப்போ வந்து நீங்க அப்படி சொல்லாதீங்க.
இல்லை, நான் கேட்கறது வந்து.
நீங்க வந்து இப்போ எல்லாமே ரிசல்ட்டை வச்சு மட்டுமே நீங்க பிஸ்னஸ் பண்ண முடியாது. ஒரு படத்தை ஓடி முடிஞ்சிருச்சு, இப்போ கோட் இருக்கு, கோட்டு டேபிள்லேயே ப்ராஃபிட்டு. நீங்க ரப்பர் பந்து டேபிளில் ப்ராஃபிட்டா? இதுதான் கொஸ்டின். நீங்க கோட்டு வந்து நீங்க படம் ரிலீஸுக்கு முன்னாடி டேபிளில் ப்ராஃபிட்டா உங்களுக்கு ப்ரொடியூசர்ஸுக்கு? பட் லப்பர் பந்து அப்படி கிடையாது. லப்பர் பந்து கடைசி நாள் வரைக்கும் ரிஸ்க்கு. தேட்டரில் ரிலீஸ் ஆகி 10 நாள் வரைக்குமே அவங்க வந்து போட்ட பணம் வருமா வராதான்ற ரிஸ்க்கு. 10 நாளுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ப்ராஃபிட்டு, ஓகேங்களா? அன்டில் 10 டேஸ் ரிலீஸ் ஆகி 10 டேஸ் வரைக்குமே அவங்களுக்கு ரிஸ்க் தானே அது. ஸோ நீங்கள் அந்த ஆங்கிள் நீங்கள் எதையுமே வந்து ஒரே ஜேனரில் ஒரே கேஜில் பண்ண முடியாது. எல்லாத்துக்குமே டிஃப்ரெண்ட் கேஜஸ் இருக்குது. நீங்கள் வந்து எல்லாத்தையுமே ஒரே தராசுலேயே மிதிக்க முடியாதுல்ல. நீங்கள் வந்துட்டு எல்லாத்துக்கும் டிஃப்ரெண்ட் ஸ்கேல் இருக்குல்ல.
ஸோ இப்போ கேட்டிருப்பீங்க. இப்போ இதுதான் நிலவரம். இவங்க என்ன தான் நீங்கள் குட்டிக்காரன் அடித்தாலும், என்ன தான் நீங்கள் உருட்டி பெரட்டி சோஷியல் மீடியாவில் மாற்றி போடணும்னு நினச்சாலும், எண்ட் ஆஃப் the டே அந்த இடத்துல நிற்கிறது தளபதி தான் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. இனி தளபதி 69 வந்தாலும் 2025லையும் தளபதி தான் நம்பர் 1ல இருக்க போகிறாரு. அதுலேயும் மாற்றுக்கிறது கிடையாது அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். See you on another video. Love you all. Take care. Bye.